செவ்வாப்பேட்டையில் உள்ள தனியார் பள்ளி ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. குழந்தைகள் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறார்களா என்பதை பெற்றோர்கள் கண்டறிய வேண்டும் என இளைஞர் நீதி குழுமம் உறுப்பினர் அறிவுரை வழங்கினார். திருவள்ளூர் அடுத்த செவ்வாய்பேட்டையில் உள்ள வேலம்மாள் வித்யாஷ்ரம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முப்பதாவது ஆண்டு விழாவில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகள், சிறப்பாக பாடம் கற்பித்த ஆசிரியர்கள் ஆகியோருக்கு நினைவு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். செவ்வாப்பேட்டையில் வேலம்மாள் வித்யாஷ்ரம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு அந்த பள்ளி தாளாளர் சுடலை முத்துப்பாண்டியன் தலைமை வகித்தார். முதல்வர் சத்தி சத்தியமூர்த்தி வரவேற்புரை வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீ நவபாஷண வடபழனி சித்தர் பீட தலைவர் ரமேஷ்குமார் கலந்து கொண்டார். இதில் இளைஞர் நீதி குழுமம் உறுப்பினர் செந்தில் என்பவர் கலந்து கொண்டு பல்வேறு குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் குற்ற சம்பவங்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது நம்முடைய குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்பதை கண்காணிக்க வேண்டும். தற்போது நடைபெறும் பாலியல் குற்றங்கள் பெரும்பாலும் நெருங்கிய சொந்தம் மற்றும் நட்பு வட்டாரங்களில் நடைபெறுகிறது. குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்பதை கண்டறிய வேண்டும். ஆரோக்கியமாக இருக்கிறார்களா என்பதை கண்டறிய வேண்டும். அதன் பிறகுதான் கல்விக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று பேசினார். பள்ளியின் சிறந்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் என முப்பத்தி ஆறு பேரை பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டன. கலை நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.